வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். டிஆர்பியில் நம்பர் ஒன் சீரியலாக இப்போது சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் singapenne சீரியல். இந்த சீரியலில் லீடு ஹீரோவாக அன்பு கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் amaljith அவர்கள். சில வாரங்களுக்கு முன்னாடி இவருக்கு திருமணம் நடக்க போகிறதாகவும், அதுவும் பிரபல சீரியல் நடிகையான pavithra அவங்களோட தான் இவருக்கு திருமணம் நடக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிட்டு இருந்தது. சீரியல் நடிகை pavithra அவங்க வேற யாரும் இல்லை, அம்மன் சீரியலில் அன்புவோட சக நடிகையாக நடித்தவங்க தான். அம்மன் சீரியல்லேருந்தே இவங்க காதலிக்கிறதாகவும் அந்த தகவல்கள் வெளியாயிட்டு வந்தது. இது உண்மையா இல்லையான்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில் இப்போது அன்பு அவர்களே தன்னோட சோசியல் மீடியாவில் ஒரு பதிவை போட்டிருந்தாரு. pavithra அவங்களோட எடுத்துக்கிட்ட இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ண அன்பு அவர்கள் I love you அப்படின்னு சொல்லி தன்னோட காதலை இப்போது சோசியல் மீடியாவிலையும் அறிவிச்சிருக்காரு. இப்போது பலரும் அன்பு pavithra இருவருக்குமே தங்களோட வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. நீங்களும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.